கடுகு செரிமானத்தை அதிகரிக்கும். வயிற்றில் உள்ள பூச்சிகளை அழிக்கக்கூடியது. கடுகு இதயத்திற்கு பலன் தரக்கூடியது. மீன் எண்ணெய்க்கு அது அடுத்தபடியாக தாவரப் பொருட்களில் இந்த கடுகில்தான் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் அதிகமாக உள்ளது. அதனால்தான் இதயத்திற்கு கடுகு ரொம்ப நல்லது. அதிலும் கடுகு எண்ணெயை பயன்படுத்தினால் இதயத்திற்கு இதய நோய்கள் நெருங்கவே நெருங்காது. பெருங்குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கும். நரம்பு சார்ந்த வலிகள், வீக்கங்கள் இருந்தால் அதற்கு பக்கபலமாக இருப்பது இந்த கடுகு எண்ணெய் தான்.